எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னமா சமைக்க போறோம்?
இன்னைக்கு நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல வெறும் கரவலை முரல் மீன் வாங்கிட்டு இதை போட்டு நம்ம சமைச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோம். ராமேஸ்வரம் மீனவன் கடலுக்கு போகவே நம்மளுக்கு மீன் பாட்டுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அன்றாட செலவுக்குமே ரொம்பவுமே எங்களுக்கு சிரமமா இருக்கு.
ஜெனி சொல்றது வந்து உண்மைதாங்க. நம்ம கடலுக்கு போகாம அன்றாட செலவுக்கும் சரி மீன்களுக்கும் சரி ரொம்பவே சிரமப்படுற மாதிரி இருக்குங்க. ஆனாலும் ஏன் நம்ம கடலுக்கு போகலைன்னா வந்து நம்ம போற போட்டு வந்து தொழிலுக்கே போகல. அதனாலதான் தொடர்ந்து கூட நம்ம சேனல்ல வீடியோ பதிவுகள் பண்ண முடியுது. எனக்கு நெஞ்சு வலி வர்றதுக்கு முன்னாடி வந்து நான் போற போட்டு தொழிலுக்கு போகலைன்னா வேற எந்த போட்டினாலும் ஏறி நான் தொழிலுக்கு போயிருவேங்க. ஆனா நெஞ்சு வலி வந்ததுக்கு அப்புறம் நான் போற போட்டை தவிர வேற எந்த போட்டுலையுமே தொழிலுக்கு போக மாட்டாங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், கடத்தொழில் வந்து ஒரு இலகுவான தொழிலே கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய எல்லா வேலைகளுமே வந்து பொறுப்பான வேலைகளா தான் இருக்கும். அப்படி பொறுப்பான வேலைகள் பார்க்கும்போது வந்து எனக்கு நெஞ்சு வலி வந்து அதிகமாகிட்டே இருக்குதுங்க. அதனாலதான் நான் போற படகை தவிர வேற எந்த படகுலுமே வந்து நான் தொழிலுக்கு போறது கிடையாது. உங்க எல்லாருக்குமே தோணலாம், அப்ப நீங்க போற படகுல வந்து நீங்க வேலை பார்க்கும்போது வந்து உங்களுக்கு நெஞ்சு வலி வராதா அப்படின்னு சொல்லி. நான் போற படகுலையுமே பொறுப்பான வேலைகள் பார்க்கும்போது வந்து எனக்கு நெஞ்சு வலிக்கத்தான் செய்யும். ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் போற படகுல தான் என்னுடைய கூட பிறந்த அண்ணனும் வராரு, என்னுடைய சொந்த பந்தங்களும் ஒரு சில பேர் வந்து வராங்க. அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் போற படகுல மட்டுமே நான் கடலுக்கு போவேன். வேற எந்த ஒரு படகுலையுமே கடலுக்கு போக மாட்டாங்க. நம்ம கடல் மேல நமக்கு ஒரு பிரச்சனைனாலும் நம்ம சொந்த பந்தம், நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்கிற ஒரு தைரியம் தாங்க. அதனாலதான் நான் போற படகுல மட்டுமே நான் தொழிலுக்கு போவேங்க. ஏன் நம்ம படகு வந்து இன்னும் தொழிலுக்கு போகாம இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நம்ம படகுல வந்த வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பழுது பாக்குறக்கா வந்து மேல தூக்கிட்டாங்க. மேல தூக்கி ரெண்டரை மாசம் ஆயிருச்சு. ரெண்டரை மாசம் வரைய வந்து படகுல இருக்கக்கூடிய வேலைகளை வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம படகு வந்து தொழிலுக்கு போகாம வந்து இருக்கு. அதனாலதான் நம்மளுமே தொழிலுக்கு போகல. நேற்று தான் நம்ம படகுல இருக்கக்கூடிய முக்காவாசி வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. இனி நம்ம படகு வந்து தொழிலுக்கு போறதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டாங்க. இனி நம்ம படகு தொழிலுக்கு போக நம்மளுமே தொழிலுக்கு போயிடும். நம்ம தொழிலுக்கு போயிட்டோம்னா வந்து இனி நம்ம சேனல்ல ரெகுலரா வீடியோ கூட பண்ண முடியாது. கண்டிப்பா எனக்கு கிடைக்கிற கேப்ல வந்து தொடர்ந்து நான் வீடியோ பண்ணுவேன். கண்டிப்பா என்னுடைய குடும்பத்தை வந்து ஒரு உயரத்துக்கு கொண்டு போறதுக்காக வந்து என்னால எவ்வளவு ஓட முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஓடிக்கிட்டே தாங்க இருப்பேன். எல்லாமே வந்து ஒரு முயற்சி தான், எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க போற ஒரு வளர்ச்சி தாங்க. இப்போ வாங்க சொந்தங்களே, நம்ம கரவலை மீனை சமைச்சு சாப்பிடலாம்.
நம்ம கல்லுப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். மீனை வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோம். அதுக்கு புளி இப்போ கரைச்சி எடுத்துக்கிறோம்.
இந்த கோடு வச்சிருக்கீங்க, இந்த கொல்ல கொஞ்சம் தாழ்ச்சிட்டாங்க. கோலா வேலம் மோரும் ஆப்பிள்.
இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு பரவலாம வத்தி வந்துருச்சு. நம்ம மீனை போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். குழம்பு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குழம்பை தாளிச்சுக்கிறோம்.
வச்சுட்டேன். இப்படி இப்படி படிச்சு
சொந்தங்க, இன்னைக்கு நம்ம ஊர் மார்க்கெட்ல போய் கரவலை முரல் மீன் வாங்கி சுட சுட சாப்பாடாக்கி சுட சுட குழம்பு வச்சு இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளைங்களா சாப்பிடுமாடா? சாப்பிடுங்கடா என் தங்கம்.
அப்பா எனக்கு குழம்பு மீன் தர மாதிரிங்கப்பா.
என்னம்மா
நல்லா இருந்துச்சு.
இந்த இருக்குல்ல, எடுத்து கொடு.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
அப்பா வெடிப்பா எனக்கு
விரவி தரவாக்க. சரி விரவி தரேன். காலைல நல்லா வட்டிங்கால் போட்டு உட்காருங்கத்தா.
நான் நம்ப பச்சுட்டு பெருகிட்டா
அவளுக்கு
ஏன் அன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் உனக்கு இறக்கி கொடுத்தல.
வச்சுட்டு அவளுக்கு நண்பா தோடு போட்டான்.
சரி சரி.
அவன் நாளைக்கு எனக்கு தானே பத்தி
ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு தான், சரியா? அவ முக்கியம் இவ முக்கியம் நான் நினைக்க மாட்டேன் அப்பா. நீனும் என் புள்ளதான், அவளும் என் புள்ளதானே.
படுக்க படை படைக்கிறது தானே கண்ணு இருக்கு, படைக்கிறது தானே நம்மளுக்கும் கண்ணு இருக்கு.
என்னம்மா? ம்,
ஏன் கண்ணு அறிவிட்டியா?
கரவலை மீன் வேலையை காட்டிடுது.
என்ன நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
டேஸ்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு நீங்க விடுவாங்க. குழம்பு மீனை வரைவிடுவாயா?
கரவலை மீன் டேஸ்ட் காரணம் என்னன்னா வந்து அப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்படியே சாப்பிட்றதுனால தான் கரவலை மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. இதே வந்து விசைப்படகு மீனாக இருந்தாலும் சரி, நாட்டுப்படகு மீனாக இருந்தாலும் சரி, நம்ம மீனை பிடிச்சிட்டு கரையை வர ஒரு நாள் ஆயிரும்.
ஆமா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அந்த மீனை பாதுகாக்கிறக்கா நம்ம ஐஸ் வைக்கிறோம் பாரு, அதுலதான் அந்த மீனுடைய டேஸ்ட் வந்து மாறுபடுது.
சரியா தம்பியா?
ம், சரியா சொன்னா அப்பா?
மெதுவா உட்காரு.
சரியா சொல்லிட்டியா?
குடுங்க குடுங்க.
இந்த கரவலை மீன் வந்து நிறைய மக்களுக்கு வந்து கிடைக்காது அவ்வளவு சீக்கிரம். இந்த கடற்கரை ஓரங்கள்ல இருக்கக்கூடியவங்க தான் எளிமையா சீக்கிரம் சாப்பிடுவாங்க இந்த கரவலை மீன். அத்தா குழம்பு மீன் வேண்டாமா? ஏன் தா?
நல்லா இருக்கு.
பொரிச்ச மீன் தான் நல்லா இருக்குமோ?
ஆ, கொச்சு மீன் நல்லா இருக்கே.
சரி சாப்பிடுங்க தா. நல்லா இருக்கா?
நீங்க புடி உனக்கு உன்னை புடி போடுங்க, உன்னை போடு.
ஜெனியுடைய கைப்பக்கத்துல வச்ச மீன் குழம்பு வந்து அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்குங்க. எப்படிமா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கா?
செமையா இருக்கா?
செமையா இருக்குப்பா.
அள்ளி சாப்பிடுங்கடா இந்த தங்க பிள்ளைகளா.
சாப்பிடு.
இன்னைக்கு நாங்க வச்ச கரவலை முரல் மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சரியான பசி. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ராமேஸ்வரம் மீனவன், நன்றி.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா
நாளைக்கு
என்னாச்சு ஸ்லோவாயிட்டு? கறி குழம்புனா தான் வேகமா இருக்குமோ? சவுண்டா சொல்லுங்க தா நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. என்னடா கால் வலிக்குது எனக்கு?